நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தாவே, நீர் நீதிபரர். சுவாமி, நீர் நீதி உள்ளவர், எப்பொழுதும் நீதி செய்கிறவர். உம்முடைய செயல்கள் எல்லாமே நீதியாய் இருக்கிறது. கர்த்தருடைய செயல்கள் எப்பொழுதும் நீதியாய் இருக்கிறது. எல்லா காரியத்திலும் கர்த்தர் நீதியாய் தான் நடப்பார். அது அவருடைய சுபாவம். அவர் நீதியுள்ள தேவன். நீதிபரர் என்றால் நீதியை மட்டுமே செய்கிறவர், எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நீதியாய் செய்கிறவர். உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள். கர்த்தர் சொல்லுகிற நியாய தீர்ப்புகள் அது மிகவும் சிறந்ததாய் இருக்கிறது, மிகச் சரியானதாய் இருக்கிறது. கர்த்தர் ஒரு மனிதனுடைய பாவத்திற்கு நியாய தீர்ப்பு கொடுத்தால் அது மிக சரியாய் இருக்கும். ஒரு தேசம் தவறு செய்கிறது என்றால், மிகப்பெரிய பாவத்திற்குரிய சட்டத்திட்டங்களை, பாவத்திற்குரிய சட்டங்களை இயற்றுகிறது என்றால் ஒரு தேசத்திற்கு கர்த்தர் நியாய தீர்ப்பை கொடுப்பார். அதாவது தேசத்தின் தலைவர்கள் ஏதாவது தவறான சட்டங்களுக்கு அனுமதி அளித்தால், பாவத்திற்கு தேச தலைவர்கள் துணை போனால், சட்டம் இயற்றப்பட்டால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு அவர்களுக்கு வரும். ஒரு தனி மனிதன் பாவம் செய்யும் பொழுதும் அந்த மனிதனுக்கு கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த நியாய தீர்ப்பானது செம்மையானதாய் இருக்கிறது. அப்படி என்றால் மிகவும் சிறந்ததாய் இருக்கும், மிக சரியானதாய் இருக்கும். அதில் தவறு இருக்காது, தவறு இருக்காது, மிகவும் துல்லியமானதாய் இருக்கும் கர்த்தர் தரும் நியாய தீர்ப்புகள். அதாவது சில நேரங்களில் பெரு வெள்ளம் வருவது, சுனாமி வருவது, கொள்ளை நோய்கள் வருவது, அல்லது மண் சரிவு ஏற்பட்டு ஜனங்கள் அழிவது போன்ற பேரிடர்கள் ஏற்படும் பொழுது சிலர் தேவனை தூஷிப்பார்கள். அது மிகவும் பாவமாய் இருக்கிறது. கர்த்தர் இப்படி செய்கிறாரே, இப்படியெல்லாம் பேசி கேட்டிருக்கிறோம். ஆனால் மிக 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 தவறு அது. அப்படி பேசக்கூடாது. அந்த ஜனங்கள், அங்கிருக்கிற அந்த ஜனங்கள், அந்த தேசத்தின் ஜனங்கள் செய்த பாவம் என்ன, அந்த தேசம் எப்படிப்பட்ட பாவத்திற்குள் இருக்கிறது, அதற்கு முன்பாக என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. எதுவும் தெரியாமல் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை மட்டும் பார்த்து இது என்ன இவ்வளவு கொடுமையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடாது.
சுனாமி வந்து ஒரு தேசத்தின் ஒரு பகுதியை அழிக்கிறது என்றால் அது மிகவும் வேதனைக்குரியதுதான். ஆனால் அதற்கு முன்பு அங்கு என்ன நடந்தது, ஏன் கர்த்தர் அதை அனுமதித்தார் என்று நமக்கு தெரியாது. தெரியாமல் கர்த்தரை தூஷிக்க கூடாது. எப்பொழுதும் கர்த்தருடைய நீதி நியாயங்கள் செம்மையானது, மிக சிறந்தது, மிக துல்லியமானது, மிக சரியானது. கர்த்தர் அநியாயமாய் அக்கிரமமாய் எந்த நியாயத்தீர்ப்பையும் கொடுக்க மாட்டார், நீதியின்படியே செய்வார். கர்த்தர் கட்டளையிடுகிற சாட்சிகள் நீதியும் மகா உண்மையுமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சட்ட திட்டங்கள், நம்மை வழி நடத்துகிற விதமானது நீதியாய் இருக்கிறது, மகா உண்மையாய் இருக்கிறது. வேதகால பரிசுத்தவான்கள், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய செயல்களும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்களும் கூட எல்லாம் நீதியும் மகா உண்மையுமாய் இருக்கிறது. அவைகள் நமக்கு சொல்லப்பட்டிருப்பது நாம் அறிந்து கொண்டு நடப்பதற்காக. அதில் ஒரு பிழையும் இல்லை, அதில் ஒரு குற்றமும் இல்லை. வேத வசனங்கள் மகா பரிசுத்தமானது. அதில் பொய் இல்லை, ஏமாற்று வேலை இல்லை, தந்திரம் இல்லை. உண்மை சத்தியமும் நீதியுமானது. அப்படியே சத்தியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய எதிரிகள் கர்த்தருடைய வசனங்களை மறந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய மனம் எப்படி இருக்கும்? நம்முடைய எதிரிகள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் தீயவர்களாக, பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்பொழுது நம்முடைய பக்தி வைராக்கியம் நம்மை பட்சிக்கும். இப்படி செய்கிறார்களே, இவ்வளவு அக்கிரமமாய் நடக்கிறார்களே, கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது, இவர்கள் இப்படிப்பட்ட தீமை செய்கிறார்களே என்று நம் மனம் கொதிக்கும். உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு ஊழியர், நாம் அறிந்த ஒரு ஊழியர் ஏதாவது பாவம் செய்து விட்டால் அது உண்மை என்று நிரூபணமாகிவிட்டால், அது உண்மையாயிருக்கும் பட்சத்தில் நாம் எவ்வளவு வேதனைப்படுவோம். அதுதான் கர்த்தருடைய பக்தி வைராக்கியம். நாம் கர்த்தர் மேல் வைத்த பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் நாம் மிகவும் வேதனைப்படுவோம். அதை தான் இந்த வசனம் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது. கர்த்தருடைய வார்த்தையானது புடமிடப்பட்டது. புடமிடுதல் என்றால் வெள்ளி, தங்கம் போன்றவை புடமிடுவார்கள். வெள்ளிக்கு புடமிடுவார்கள். அதாவது நெருப்பில் போட்டு அதை சுத்திகரிப்பது. அதில் அதை எடுக்கும் பொழுது, மண்ணிலிருந்து எடுக்கும் போது அதை தூசுகள், மண் துகள்கள் இவைகளெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் பல முறை உருக்கி உருக்கி அதை சுத்திகரிப்பார்கள், அதை ஒரு பொருளாக செய்வதற்காக. இப்படி அந்த பொருளை செய்வதற்கு சுத்திகரிக்கும் முறை இருக்கிறது அல்லவா, அதை புடமிடுதல் என்று சொல்வார்கள். வேத வசனம் அப்படி புடமிடப்பட்டிருக்கிறது. வேத வசனம் சுத்திகரிக்கப்படுகிறது. சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவைதான் வேத வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேத வசனம் என்பது புடமிடப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டது, அதில் ஒரு பழுதும் இல்லை. வேத வசனத்தை முழுமையாய் விசுவாசிக்க வேண்டும். அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை மாற்றக்கூடாது, அதில் எந்த குறையும் கண்டுபிடிக்க கூடாது. இந்த வசனம் சரியா தவறா என்று ஆராயவே தேவையில்லை. அது புடமிடப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டது. நாம் அதில் பிரியமாய் இருக்க வேண்டும். வேத வசனத்தின் மேல் மிகவும் ஆசையாக பிரியமாய் இருக்க வேண்டும். நாம் சிறியவர்களாக, அசட்டை பண்ணப்பட்டவர்களாக நம் வாழ்வில் இருக்கலாம். நம்முடன் இருப்பவர்கள், நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் நம்மை அசட்டை பண்ணலாம். அவர்கள் நம்மை மதிக்காமல், நம்மை ஒரு பொருட்டென்று எண்ணாமல் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்மை மற்றவர்கள் எப்படி நினைத்தாலும் நாம் கர்த்தருடைய வசனத்தை மறக்க கூடாது. அவர்கள் நம்மை தாழ்வாக நினைக்கிறார்களே, நம்மை அசட்டை பண்ணுகிறார்களே, நம்மை உதாசீனப்படுத்துகிறார்களே என்று நினைத்து கொண்டு வசனத்தை விட்டுவிடக் கூடாது. வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, நாம் கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் போது பொல்லாத மனிதர்கள் இப்படிதான் நம்மிடத்தில் பழகுவார்கள். நம்மை ஒரு பொருட்டென்று நினைக்க மாட்டார்கள். பணம் சம்பாதிக்கிறவர்களை பார்த்து பாராட்டுவார்கள். வேத வசனத்தை தியானிக்கிறவர்களை பார்த்து இகழுவார்கள். அது அவர்களுடைய அறியாமை, உணர்வற்ற தன்மை. அதை நினைத்து நாம் வேத வசனத்தை விட்டு விலகி போய்விடக்கூடாது. வேத வசனத்தை மறக்கவே கூடாது. அதை மறக்காமல் நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய நீதி நித்திய நீதியாய் இருக்கிறது. கர்த்தருடைய நீதியானது நித்தியமானது, நிரந்தரமானது. அவருடைய நீதி நேற்றோடு முடியாது, என்றோடு முடியாது, என்றும் முடியாது. அது நித்தியமாய் நிரந்தரமாய் இருக்கும். நித்தியம் என்றால் நிரந்தரம், அது முடிவில்லாதது. நிரந்தரமாய் கர்த்தருடைய நீதி விளங்கும். உம்முடைய வேதம் சத்தியம். கர்த்தருடைய வேதமானது சத்தியமாய் இருக்கிறது. அது உண்மை, வாய்மை, சத்தியம். அது மாறாதது. அது சொன்னால் சொன்னதுதான். வேத வசனம் வசனம்தான். இக்கட்டு எனக்கு நேரிட்டது சுவாமி. நமக்கு இக்கட்டு நேரிடலாம், நெருக்கம் வரலாம். எது வந்தாலும் கர்த்தருடைய வேத வசனமே நமக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிறது. இக்கட்டும் வரலாம், நெருக்கமும் வரலாம். இக்கட்டு என்றால் என்ன செய்வதென்று தெரியாத நிலை. அடுத்து நான் என்ன செய்வது?
எந்த பக்கமும் என்னால் செயல்பட முடியவில்லையே. நமக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும், ஆனால் நாம் ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அதற்கு தடை வந்துவிடும். நம்மை செயல்பட விடாத பல துன்பங்கள் நம்மை சூழ்ந்து நிற்கும். அப்படிப்பட்ட நிலை வந்தாலும், நெருக்கம் என்னை பிடித்தாலும், துன்மார்க்கர் தீயவர்கள் நம்மை நெருக்குவார்கள். நீ எப்படி இப்படி வேதத்தை தியானிக்கலாம், நீ எப்படி ஜெபிக்கலாம், நீ எப்படி ஊழியம் செய்யலாம் என்று துன்பம் கொடுப்பார்கள். எது வந்தால் என்ன, யார் என்ன சொன்னால் என்ன, கர்த்தருடைய வேதத்தில் நாம் மனமகிழ்ச்சியாய் இருப்போம். கர்த்தருடைய வசனத்தில் ஆசையோடு பிரியமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் இருக்கும். கர்த்தருடைய சாட்சிகளாய் வாழ்கிறவர்கள், அன்று வாழ்ந்தவர்கள் இன்றும் வாழ்கிறவர்கள், அவர்களுடைய நீதி என்றென்றும் நிற்கும். நாம் நீதியாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நாம் செல்லும் பொழுது அந்த நீதியின் பலனை நித்திய நித்தியமாக நாம் அனுபவிக்க போகிறோம். அந்த நீதி நிலைத்திருக்கிறது. பாவம் தான் அழிகிறது, நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். கர்த்தர் நம்மை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும் பொழுது, கர்த்தர் நமக்கு உணர்வின் ஆவியை தரும் பொழுது, தெளிந்த புத்தி, ஞானம், உணர்வு இதை நமக்கு கர்த்தர் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவரில் 7 ஆவிகளில் ஒன்று உணர்வின் ஆவியானவர். அவர் நமக்குள் வரும்போது நாம் பிழைத்திருப்போம். தீமையையும் நன்மையையும் அறிந்து கொண்டு, ஞானத்தினால் அறிந்து கொண்டு நன்மையை மட்டும் செய்வதற்கு, தீமையை விட்டு விலகுவதற்கு உணர்வடைய வேண்டும். கர்த்தாவே, முழு இருதயத்தோடும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். என் மனதால், என் முழு மனதோடு, என் ஆசையோடு, என் மனப்பூர்வமாய் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் ஜெபத்தை கேட்டருளும். நாம் கர்த்தரிடத்தில் முழு மனதோடு கூப்பிடும் பொழுது, நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்பார். கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். முதலில் நாம் அப்படி கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்ந்து முழு மனதோடு கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்பார். இது கர்த்தருடைய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. நாம் முதலில் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி வாழ வேண்டும். அதன் பின்பு நாம் முழு மனதோடு கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அதுபோல நாம் ஜெபித்தால் நிச்சயம் நம் ஜெபம் கேட்கப்படும். கர்த்தரை நாம் நெருக்கமான நேரத்தில் கூப்பிடுகிறோம். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என்னை காப்பாற்றும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அப்பொழுது நாம் அவருடைய வழிகளில் நடக்க நம்மால் முடியும். கர்த்தருடைய பாதுகாப்பும் அவருடைய உதவியும் நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து வேத வசனத்தின்படி வாழ்ந்து நம் வாழ்க்கையை நல்ல பாதையில் நடத்த முடியும். கர்த்தருடைய சாட்சிகளை கை கொண்டு காத்து கொண்டு நம்மால் நடக்க முடியும். அதாவது வேத வசனத்தின்படி வாழ முடியும்.
அதிகாலையில் எழுந்து நாம் ஜெபிக்க வேண்டும். சத்தமிட்டு ஜெபிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதை வாசித்து நாம் ஜெபிக்க வேண்டும். அது மிகுந்த நன்மையை நமக்கு தரும். ஆவியில் நாம் மிகவும் வளர உதவியாய் இருக்கும். அதிகாலையில் எழுந்து வேதத்தை தியானித்து ஜெபிப்பது மிகவும் நல்லது. கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க வேண்டும் என்கிற ஆசையில் நாம் குறித்த ஜாமத்துக்குள்ளே, குறித்த நேரத்திற்கு முன்பே விழித்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு வர வேண்டும். அந்த அளவுக்கு நாம் ஆசையோடு இருக்க வேண்டும். விருப்பத்தோடு, பிரியமாய், ஏக்கத்தோடு இருக்க வேண்டும். எப்பொழுது அதிகாலை வரும், நாம் எழும்பி வேதத்தை தியானிக்கலாம், எப்பொழுது வரும் என்று ஆசையோடு இருக்க வேண்டும். வேதத்தை தொடர்ந்து வாசிக்க தொடங்கினால் அது நிச்சயம் நமக்கு வரும். இப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். ஆசையாக இருக்கும். எப்பொழுது வேத புத்தகத்தை எடுக்கலாம், கொஞ்ச நேரம் படிக்கலாம் என்று ஆசையோடவே இருப்போம். நாள் முழுவதும் நமக்கு அந்த ஆசை இருக்கும். படித்து முடித்தால் திருப்தியா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் படிக்கலாம் என்று தோன்றும். கர்த்தர் தம்முடைய கிருபையின்படி நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமும் அந்த இரக்க குணத்தின் நிமித்தமும் நம்மேல் ஆசையோடு இருப்பதினாலும் நம் ஜெபத்தை கேட்கிறார். நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறார். உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தர் தம்முடைய நியாயத்தின்படி நம்மை உயிர்ப்பிக்கிறார். அப்படி என்றால் நாம் விசுவாசிக்கும் போது, நீதியின்படி நாம் வாழும் போது, ஆபிரகாம் ஐயா விசுவாசித்தார் கர்த்தர் சொன்னதை. அதை கர்த்தர் நீதி என்று எண்ணி அவரை உயிர்ப்பித்து வாழ வைத்தார். அதுபோல நாமும் கர்த்தர் விரும்புகிற நீதி நியாயத்தின்படி நாம் நடக்கும் பொழுது நாமும் உயிர்ப்பிக்கப்படுவோம். நம் வாழ்வு மலரும், நம் வாழ்க்கை செழிப்பானதாய் மாறும். கர்த்தருடைய வார்த்தையின்படியே நாம் நடக்கும் பொழுது அவரிடத்தில் கிருபையையும் நீதியையும் பெற்றுக் கொள்ளலாம். அவருடைய ஆசீர்வாதம், இரக்கம் கிடைக்கும். நமக்கு சமீபமாய் நம் பக்கத்தில் தீவினையை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். தீமை செய்கிறவர்கள், அதையே தங்கள் வாழ்க்கையாக வைத்திருப்பவர்கள் நம் பக்கத்தில் வருகிறார்கள் என்றால் நாம் அவர்களை விட்டு விலக வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயம் நமக்கு தீமை செய்வார்கள். அவர்கள் நம் அண்டை வராமல் இருப்பதே நமக்கு நல்லது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய வேதத்துக்கு தூரமாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வேதத்தை பற்றி கொண்டிருக்கிறவர்களை நாம் பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேதத்திற்கு தூரமாய் யாராவது இருந்தால் அவர்களை விட்டு நாம் மிக தூரமாய் போய்விட வேண்டும். அதுவே நமக்கு நல்லது.
கர்த்தாவே, நீர் என் பக்கத்தில் இருக்கிறீர். கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கும் பொழுது கர்த்தருடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாய் இருக்கிறது, அவைகள் நிறைவேறும். தீயவர்கள் நமக்கு கிட்டே வரும் பொழுது, நம் அருகே வந்து நெருங்கும் பொழுது, தீயவர்கள் மத்தியில் நாம் சூழ்ந்திருக்க நேரிட்டால் நமக்கு ஆபத்தான நிலை வரும். அதாவது பாவம் செய்ய தூண்டுவார்கள், தீமை செய்ய தூண்டுவார்கள். நாம் தவறி போய் ஏதாவது செய்துவிட்டால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெற்று துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்போம். அதனால் கர்த்தரையே அண்டிக் கொண்டு அவர் அருகிலேயே நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கும் பொழுது அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கை கொண்டு நடப்போம். அதனால் நமக்கு நன்மையே நடக்கும். கர்த்தர் தம்முடைய சாட்சிகளை வேத காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுடனே கர்த்தருடைய நீதியின்படி வாழ்ந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வேத கால பரிசுத்தவான்களின் வாழ்க்கை முறைகள் நமக்கு பாடமாய் இருக்கிறது. அவைகள் சாட்சிகளாய் இருக்கிறது. அவைகள் நிரந்தரமாய் நெடுநாளாய் இருக்கிறது என்று நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அந்த சாட்சிகள் என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்திருக்கிறார். வேத வசனம் என்றைக்கும் முடியாது. வானமும் பூமியும் ஒழிந்து போ, கர்த்தருடைய வசனங்கள் ஒழிந்து போகாது. இந்த வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சாட்சிகள், சாட்சியாய் வாழ்ந்த மனிதர்களின் வாழ்க்கை முறைகள் என்றென்றும் நிலைத்திருக்கிறது, எப்பொழுதும் இருக்கும். நெடுநாளாய் எனக்கு தெரியும் சுவாமி, அவைகள் நிரந்தரமானவை, அது அழியாது. கர்த்தருடைய சாட்சிகள் அழியாது, நிரந்தரமாய் இருக்கும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேத வசனத்திற்கு முடிவில்லை, அது நிரந்தரமானது, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியது. நித்திய ஜீவனுக்கு நாம் போகும்போதும் வேத வசனங்கள் நமக்கு இருக்கும். இந்த வானமும் பூமியும் அழிக்கப்பட்டு புது வானம் புது பூமி வந்தாலும் இந்த வேத புத்தகம் நம்முடன் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. இதுவே நம்முடைய மிகப்பெரிய சொத்தாய் இருக்கிறது. இந்த சொத்தை நாம் இருதயத்தில் சுமந்து திரிவோம், என்றென்றும் பத்திரப்படுத்திக் கொள்வோம் நம் மனதிற்குள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.